எல்லாத்தையும் போட்டு சாம்பார் பொடி வந்து மொத்தமாக சாம்பார் சாதமாக பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தா என்னெல்லாம் வீட்டில் இருக்கோ அதெல்லாம் வந்து போடலாம். உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் என்னெல்லாம் உண்டோ பார்த்தா வெள்ளைப்பூடு, இஞ்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் சாதம் வந்து இது எல்லாத்தையும் மாதிரியே கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டு கூட எக்ஸ்ட்ராவாக ஏதாவது போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம சாதம் மாதிரி பண்ணுறோன்னா தப்பு இல்லை. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜீரக பொடி இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் காய்கறிலாம் போட்டு வதக்கிக்கலாம். இதையும் போட்டு வதக்கிறது. காய்கறிகள் வந்து கம்மியாக இருக்குது. அவரைக்காய், பீன்ஸ் எல்லாமே வந்து காலியாக இருந்துச்சு. நான் 2 பேருக்கு தான் பண்ணுறேன். நீ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உப்பு மஞ்சள் போட்டுக்கலாம். இல்லை குக்கரில் அரிசியை வந்து களைஞ்சிட்டு அதிலே உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி, சாம்பார் பொடி போட்டுக்கலாம். எப்படினாலும் பண்ணிக்கலாம். ஒன்றும் வந்து நம்ம இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம். அப்படி பண்ணணும் இப்படி பண்ணலாம் வந்து கிடையாது. எப்படினாலும் பண்ணிக்கலாம். சாம்பார் சாதம் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் போட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு சாம்பார் பொடியும் வந்து கலந்தாச்சு. நல்லா இப்படி அப்போ தான் ஒன்று போல் வரும். உப்பு உரைப்பெல்லாம் போட்டு அரிசியும் கலந்து நான் வச்சாச்சு. இப்போ வந்து மூடிட வேண்டியதுதான்.